ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கின்றது இசைத்தமிழ் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச அருளி செய்த இசைத்தமிழிலிருந்து ஆறு எழுத்து உண்மை என்ற பதிகத்திலிருந்து ஒரு 3 பாடல்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் பதிவுக்குள் செல்வோம் அன்பர்களே. அற்புதமாகிய அருமறை மொழி போல் வெற்புயர் புவனம் பல் விளங்கிடுமாறு பற்பல தேவர்கள் படர்ந்தவின் உரினும் தற்பரமாவது சரவண பவவே. பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கம் எத்தனையோ வகை இருக்கினும் ஈகத்தில் முக்தி தந்து அனுதினம் முழு பலன் நல்க சத்தியமாவது சரவண பவவே. தேவியும் தேவனும் திருவுரு அருவமும் மேவியனால் மிளிர்ந்த சண்முகம் என்று ஆவலர் உணர்பவர் அழிவுற வண்ணம் சாவினை தடுப்பது சரவண பவவே. இந்திரன் முனிவர்கள் ஏத்தும் பொற்சரணா செந்திரு நகர்ப்பிடம் சேர்ந்ததில் வாழ அந்திருப்புகழ் பாடினவர்க்கு அபயம் தந்ததை தருவது சரவண பவவே. திருப்புகழ் பாடினவர்க்கு அபயம் தந்ததை தருவது சரவண பவவே. அன்பர்களே, 10 பாடல்களை கொண்ட பதிகம் இது. ஆனால் உங்களுக்கு 4 பாடலை தான் இப்பொழுது நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். பாடி பலனும் வளமும் நலமும் பெற்று வாழ்க. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.